காலையில கூட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு போனாங்க. ஆனா எங்களுக்கு வந்து அவங்க ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. நான் ஒரு வீடு கட்டி வரணும்னாலே எங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஆயிடும். அதுல உள்ள பொருள் இது எல்லாமே நான் வாங்கி க ரெடி பண்ணி வர்றதுக்கு கம்பல்சரி எங்களுக்கு காசு ஜாஸ்தி ஆகும்.
என் பையன் கால் பண்ணி, அம்மா வீடு எரிஞ்சிருச்சு அப்படின்னா, அப்பா என்னப்பா வீடு எரிஞ்சிருச்சுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம்மா ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு, சிலிண்டர் ஃபுல்லாகவே வெடிச்சிருச்சு. அப்பா உள்ளே இருந்த பொருள் அப்படின்னா, ஒன்றுமே எடுக்க முடியலம்மா, எதுவுமே எடுக்க முடியல, ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்க முடியலம்மா அப்படின்ட்டான். எல்லாமே போயிருச்சு எங்களது. Washing machine, fridge, T V, fan, gas, bureau, கட்டில் மொத்தமாக எல்லாமே சேதாரம் அடைஞ்சிருச்சு.
சென்னை vyasarpadi கிட்ட இருக்கக்கூடிய உதயசூரியன் நகர்ல தீ விபத்து ஏற்பட்டுச்சு. இந்த தீ விபத்துல பதினைந்துக்கும் மேற்பட்ட குடிசைகள் எரிஞ்சு நாசமாச்சு. அதிர்ஷ்டவசமா எந்த உயிர் சேதமும் ஏற்படல. ஒரு குடிசையில இருந்து தான் தீ பரவியதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. எல்பிஜி சிலிண்டர் கசிவு தான் தீ விபத்துக்கு காரணமா இருக்கும்னு முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருந்தாலும் இப்ப வரைக்கும் விசாரணை அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் முழுமையா அவங்களுடைய உடைமைகளை இழந்திருக்காங்க. அரசாங்கம் நிவாரண நிதி அப்படிங்கிறத வழங்கியிருந்தாலும் இந்த நிவாரணம் அப்படிங்கிறது போதாதுங்கிற கோரிக்கையவும் அவங்க முன் வச்சிருக்காங்க.
வணக்கம், என் பேர் ஜெயமேரி. நாங்கள் இங்கே பதினெட்டு வருஷமா இருக்கிறோம், சரிங்களா? இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு வந்து இங்கே வந்து தீ விபத்து ஏற்பட்டது. லாஸ்ட் ரெண்டு வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தாங்கன்னா பக்கத்து வீடு பார்த்துருக்காங்க, என்ன இது சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது என்னாச்சுன்னா எரிஞ்சிட்டு வந்தது. ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க. ஃபயர் சர்வீஸ் வந்து ஃபர்ஸ்ட் வண்டியில வந்து தண்ணி இல்லை. அப்புறம் ரெண்டாவது வண்டி வந்து தண்ணி அடிச்சு அதுக்குள்ள எல்லாமே போயிடுச்சு. எல்லார் வீட்லயுமே டாக்குமெண்ட்டு, சர்டிபிகேட்டு, பசங்க ட்ரெஸ்ஸு, ஆனா அது என்ன எதனால தீ பிடிச்சது அப்படின்றதுக்கான எதுவுமே எங்களுக்கு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. இது வரைக்குமே வந்து இதனாலதான் தீ பிடிச்சி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே யாரும் சொல்லவும் இல்லை. இந்த வீடு கட்டிக்க ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. நாங்க இதை வச்சு எப்படி கட்ட போறோன்றது எங்களுக்கு தெரியல. அதுக்குள்ளே வந்து நாங்க இருக்கிற இடத்துலயுமே சரி, உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை டைம் சொல்லி அனுப்புறாங்க. நாங்க அங்கிருந்து காலி பண்ணி நாங்க எங்க போவோம்? இதை கட்டுறதுக்கே இன்னும் ஒரு நாலு நாள் ஆகும். அதுவும் அவங்க கொடுத்த அமௌண்ட்ல கட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் சிரமம் எடுத்து கட்டணும். நான்.
இன்னைக்கு இருபது வீடு எரிஞ்சிருக்கு, நாளைக்கு இருநூறு வீடு எரியும். இது எரியும். இந்த வாட்டி எந்த உயிர் சேதமும் இல்லை. பகல்ல எரிஞ்சதால எங்களால அலர்ட் பண்ண முடிஞ்சுது. நைட்ல எரிஞ்சிருந்தா கண்டிப்பா உயிர் சேதாரம் நடந்திருக்கும். சரிங்களா? இன்னைக்கு இந்த இருபது வீட்டுக்கு கொடுத்துருவீங்க, நாளைக்கு மீதி இருக்கவங்க வீடுக்கு அவங்களுக்கு நாளைக்கு, இன்னைக்கு எங்களுக்கு நடந்து நாளைக்கு மத்தவங்களுக்கும் இதான் நடக்கும். அதனால அரசாங்கம் தயவு செய்து கருணை அடிப்படையில நாங்க எல்லா இடத்துலயும் மனு கொடுத்துருக்கோம். முன்னால் இருந்த சிஎம்க்கும் இன்னால் இருக்கிற சிஎம் வரைக்கும் மோடி ஸ்கீம்லயும் சரி எல்லா இடத்துலயும் மனு நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம். தரோம் தரோம் தரோம், தரமாட்டோன்ற பதில் அவங்க சொல்ல தரோம், குடிசை மாற்று வாரியத்துல உங்களுக்கு அலர்ட் பண்ணியிருக்கோம் தரோம்னு சொல்றாங்க. ஆனா கொடுத்த பாடு எதுவும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்ப்பா.
ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு பீரோ, ஒரு கட்லு, இன்னும் எங்களுடைய தேவையான துணிங்க, ஒரு ஃபேனு, மிக்சி, இது எல்லாமே வச்சிருப்போம். நீங்க கொடுத்துருக்கிறதுல எங்களால் இந்த பொருளை பாதி தான் வாங்க முடியும். நாங்க வீடு கட்ட முடியுமா? எங்களால துணிமணி வாங்க முடியுமா? எங்க இருபத்தி ரெண்டு வருஷ லைஃபே வந்து மொத்தமா முடிச்சிருச்சு இந்த fire accident முடிச்சிருச்சு.
அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கான காரணம் வந்து போலீஸ் தரப்புல என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கான என்கொயரி ஏசி முதற்கொண்டு நேரில் வந்து ஃபீல்டு விசிட் பண்ணி என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அது இருந்தாலும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள், நிவாரணங்கள் வந்து இன்னும் முழுமை அடையாமல் இருக்குது. முழுமைன்றது எந்த ஒரு நிவாரணமும் வந்து முழுமை அடையாது. இருந்தாலும் குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஏற்ற அளவுக்கு அதுலேருந்து கொஞ்சமாச்சு மீள்ற அளவுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும். அந்த நிவாரணம் இன்னும் கிடைக்காம இருக்கிறது. நார்மல் ஆகாது சார் இது. ஏன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா அவங்களுடைய உழைப்பு மொத்தமாக போட்டது வந்து உடைமைகளாகவும் அந்த ஒரு வீடாகவும் இருந்தது. ஒட்டு மொத்தமாக நாசனம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறது அது நார்மலாக ஆகுதுன்னு சொல்ல முடியாது. அது நம்ம வந்து பழக்கப்பட்டோம்னா சொல்லலாம். இன்னும் ஒரு ஒரு மாசத்துல பழக்கப்பட்டோம், நாங்கள் அதை பழகிக்கிட்டோம்னு சொல்ல தவிர நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எப்போ நார்மல் ஆகுனாக்கா இழந்த பொருட்களை அப்படியே வந்து ரெக்டிஃபை பண்ண முடியும். அதுக்கான ரிலீஃபை கொடுத்தனாக்கா அவங்க நார்மல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ பொருட்கள் இருக்குது, ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு சினாரியோ இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு மூணு பசங்க இருப்பாங்க, ஒரு வீட்டில் மூணு பெண் குழந்தைங்க இருப்பாங்க, ஒரு வீட்டில் மாற்றுத்திறனாளி இருப்பார், இன்னொரு வீட்டில் கணவர் இல்லாத ஒரு அம்மா இருப்பாங்க. ஒரு அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிவிங் மிஷின்ஸ் ரெண்டுமே எரிஞ்சு நாசமாயிருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருடைய சினாரியோ வேற வேற, ஒவ்வொருத்தருடைய வீட்டுடைய கட்டமைப்பு வேற வேற, அப்போ அவங்களுடைய பாதிப்பும் வேற வேற. அட்லீஸ்ட் அதை நீங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணணும், அதை ஒரு ரிலீஃப் கொடுக்கணும்னாக்கா குறைஞ்சபட்சம் ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தா தான் அவங்களுக்கு ஏதோ ஒன்று குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்தா தான் அவங்களால வந்து இந்த விஷயத்துலேருந்து எக்கனாமிக்கலாக இந்த இழப்புகள்ல இருந்து சைக்கலாஜிக்கலாக மீள்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா ஞாபகார்த்தமான பொருட்களும் சரி, அவங்க வீடு சம்பந்தமான இத்தனை வருஷமா சேமிப்புகள் எல்லாமே எரிஞ்சு நாசனமாயிருக்கு.
இந்த பகுதியில் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறோம். இது வந்து குடிசை மாற்று வாரியத்துக்கு கொடுத்த அந்த குடிசை ஹவுசிங் போர்டெல்லாம் இடிச்சிட்டாங்கல்ல, இடிக்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுத்த இடம். அவங்க இருந்து ஓலை வீடு கட்டிருந்து இருந்தாங்க, பில்டிங் கட்டி தான் போயிட்டாங்க. போயிட்டு அது காலி இடம். இல்லாத நாங்கள் வீடு இல்லாதவர்கள், வ வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, அனுதினம் கூலி வேலை செய்கிறவங்க. பாரு அப்பளம் விற்கிறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க, இந்த காதில் பஞ்சு போடுறாங்களே அந்த பஞ்சு விற்கிறாங்க, பூ விற்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இந்த இடத்துல இருக்கிறோம். அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு வந்து இதே மாதிரி ஓலை வீடு கட்டி கட்டி உயிர் சேதம் பண சேதம் ஆகிறத காட்டிலும் இதே இடத்துல கூட எங்களுக்கு பட்டா கொடுத்து கல் வீடு ஒன்றுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க எதை எதை பிடிச்சிக்க கல் வீடு கட்டிக்கணும்னு சொன்னால் கூட நலமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் மாற்று இடம் கொடுக்குறது பெருசு இல்லை, மற்றபடி மக்கள் போய் எங்கேயும் பிழைக்க இடம் கிடையாது.
இருக்கிற மக்கள் வந்து யாருமே பெரிய அளவு எலைட்டு கிடையாது. இந்த சென்னைன்றது இப்போ உருவாயிருக்குனாக்கா எங்களோட உழைப்புல தான் உருவாயிருக்கு. vyasarpadi வட சென்னை மக்களுடைய உழைப்புல தான் உருவாகியிருக்கு. நாங்கள் தான் ஆக்சுவலாக வந்து இந்த பூர்வகுடிகள். அந்த பூர்வகுடி மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்பட்டு வெளியேற்றப்பட்டு இப்போ கண்ணகிநகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம்னு தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க. அதில் மிஞ்சி வந்து அந்தந்த இடத்துல இருந்தவங்க நாங்கள் இருக்கிறோம். இந்த விஷயத்தை ஃபீல் பண்ணாக்க ஒரு பொலிட்டிக்கலாக அதை பார்த்தா தான் புரியும். பொலிட்டிக்கல் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்காம வெறுமனே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டேட் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னாக்கா வச்சுக்கோங்க, மக்கள் மேலே வந்து ஒரு இலக்காரமாக தோணும். அப்படி கிடையாது. இந்த இந்த மண்ணுடைய பூர்வகுடிகள் நாங்கள். எங்கள் நாங்கள் உருவாக்கின மண்ணுலேருந்து இப்போ எங்களை வெளியே துரத்துறீங்க, ப்ரெஷர் பண்ணுறீங்க. அப்படி பார்க்கணும் இதை பொலிட்டிக்கலாக. இப்போ எக்கனாமிக்கலாக அவங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து ஏதோ வந்து எங்களை ஹெல்ப் பண்ணுங்க, எங்களை நாங்கள் கெஞ்சுறோம், எங்கெல்லாம் கஷ்டப்படுறோம், எங்களை என்னாச்சும் பார்த்து பண்ணுங்கன்றது தயவு தாட்சணை கேட்கல. நாங்கள் எங்களுடைய உரிமை, நாங்கள் வந்து ஒரு ஒரு ரை ரைட் டு லிவ் அப்படின்றது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டு, கான்ஸ்டியூஷன் வந்து கேரண்டி பண்ணிடுது. ரைட் டு லிவ்ன்றது வெறும் ரைட் டு லிவ் கிடையாது, right to live with dignified life. இப்போ டிக்னிஃபைடு லைஃப் நாங்கள் வாழ்கிறோமானாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட டிக்னிட்டி. இதுதான் எங்களுடைய கண்ணியமான வாழ்க்கைன்னு சொல்லி வெளியில் ப்ரொஜெக்ஷன் ஆகுது. இந்த கண்ணியமான வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்த வேண்டியது அரசு. அந்த அரசனுடைய அங்கங்களாக இருக்கக்கூடிய கலெக்டராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் வந்து நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த மக்களுக்கானவர்கள், இந்த மக்களை வந்து கண்ணியமான வாழ்க்கை நடத்துறதுக்கான எல்லா விதத்திலையும் சப்போர்ட் பண்ண வேண்டியது அவங்களுடைய டியூட்டி. அவங்களோட டியூட்டி, என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டை நிறைவேற்றுறது அவங்களோட டியூட்டி. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறாங்க. அது இன்னும் போதலைன்றது எங்களுடைய குறைபாடு. அதை முழுமையாக பண்ணாக்கா இவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்.